இந்தியாவில் அறுபத்தெட்டு வயதில் தனது கணவருக்காக மராத்தன் ஓட்டப்பந்தயத்துல ஓடி முதல் பரிசை வென்று தன் கணவன் உயிரை காப்பாற்றிய ஒரு பெண்மணியை பத்தின கதையை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். கதை இல்லைங்க, உண்மை உண்மை சம்பவத்தை பத்தி தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். யாரு அந்த பெண்மணி, எதுக்காக மராத்தன் அறுபத்தி எட்டு வயசுல ஓடினாங்க, எப்படி அவங்க முதல் பரிசை வந்து வென்றாங்க, அவங்க கணவன் உயிரை எப்படி காப்பாத்துனாங்கன்ற தகவலை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். அந்த வீர பெண்மணியை பத்தின தகவலை தெரிஞ்சுக்கலாம்.
Luxury look, premium quality, unique style, அதுவும் அன்பிலீவபிள் அஃபோர்டபுள் பிரைஸ்ல டிஷர்ட் பார்த்துட்டு இருக்கிறீங்களா? இதோ உங்களுக்கான ரைட் பிளேஸ். எண்ணற்ற டிசைன்ஸ், ஒவ்வொரு டிஷர்ட்டையும் மாஸ்டர் பீஸ் தான். High quality print, ultimate comfort, unforgettable look. அதுவும் டோர் டெலிவரி. இந்தியாவே நம்புற பிராண்ட். ஆயிரக்கணக்கான ஹாப்பி கஸ்டமர்ஸ் ஆல்ரெடி வாங்கிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னும் ஏன் காத்துக்கிட்டு இருக்கீங்க? லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, கிளிக் பண்ணுங்க. டி ஷர்ட்டுகளை பாருங்க. உங்க ஐஸ் சூஸ் பண்ணதை மிஸ் பண்ணலாமா? ரொம்ப லேட் பண்ணாதீங்க, வாங்கிடுங்க.
நாம வாழக்கூடிய நம்ம இந்திய நாட்டில் வந்து பாத்தீங்கன்னா உண்மையாவே பலதரப்பட்ட மக்கள் வந்து வறுமை கோட்டுக்கு கீழே தான் இருக்காங்க அப்படின்றது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அவங்களுடைய நிலைமை வந்து இப்ப கொஞ்சம் கொஞ்சமா நம்ம மாறிக்கிட்டு இருக்கோம். வறுமை கோட்டுல நிறைய மக்கள் வந்து மீண்டு வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ அப்படி இருக்கட்டும், ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனாலும் பாத்தீங்கன்னா மகாராஷ்டிராவை சேர்ந்த ஒரு பெண்மணி வந்து பாத்தீங்கன்னா, அதாவது அவங்க பேர் வந்து லதான்னு சொல்றாங்க. ஸோ இந்த லதா லதா பகவான் காரே அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெண்மணி தன்னுடைய கணவருக்காக மராத்தன் ஓட்டப்பந்தயத்துல ஓடி முதல் பரிசு பெற்று தன் கணவனோட உயிரை காப்பாத்திருக்காங்க. ஸோ இந்த விஷயம் எப்படி நடந்தது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ லதா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெண்மணியும் அவங்க கணவரும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு அடிமை வேலை தான். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய பண்ணைகள் வந்து வேலை செய்ய தினசரி கூலி வேலை செய்யக்கூடியவங்க தான் இவங்க ரெண்டு பேரும். இவங்க ரெண்டு பேரும் வந்து காதல் திருமணம் தான் இவங்க செஞ்சிருக்காங்க. ஸோ விரும்பி தான் இவங்க கணவன் மனைவியா இருந்திருக்காங்க. இவங்களுக்கு மூன்று பெண்மணிகள் வந்து பிறந்திருக்காங்க. இந்த மூன்று பெண்மணியும் பார்த்தீங்கன்னா இவங்க சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்கி இவங்க மூன்று பெண்மணியும் வந்து திருமணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ திருமணம் பண்ணி கொடுக்கும் போது இவங்களுடைய வயது அறுபத்தி எட்டு. ஸோ இவங்களோட கணவர் வயது எப்படி இருக்கும் நீங்களும் யோசிச்சு பாருங்க. எழுபதுக்கு மேலாக இவருடைய கணவர் வயது இருக்கு. இந்த டைம்ல அவருடைய கணவருக்கு, அதாவது மூன்று பெண்ணும் அவங்க வீட்டுல இல்ல, கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க, போயிட்டாங்க. அந்த டைம்ல வீட்டுல இருக்கக்கூடிய அவங்க ஹஸ்பண்டுக்கு, அதாவது அவருடைய கணவருக்கு உடல்நிலை சரியில்லாம போகுது. அருகில் இருக்கக்கூடிய மகாராஷ்டிரா அருகில் இருக்கக்கூடிய அரசாங்க மருத்துவமனைக்கு கூட்டு போறாங்க. அங்க போனா மேல் சிகிச்சைக்காக இவங்க வெளியில கூட்டு போகணும் அப்படின்னு சொல்றாங்க. சோ இது வந்து சின்னதுல பார்க்க முடியாது, ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்க போல தெரியுது. நீங்க பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போங்க அப்படின்னு நம்ம ஊர்ல சொல்லுவாங்களே, அது போல பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போறாங்க. அங்க போயிட்டு அங்க இருக்கக்கூடிய மருத்துவ அவளை சோதிச்சு பார்க்கும்போது இவருக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனை இருக்கிறதாவும், இன்னும் அதிகப்படியான சோதனை செய்யணும், அதுக்கு வந்து செலவு ஆகும், இது வந்து சாதாரணமா பண்ண முடியாது அப்படின்ற விஷயமா சொல்றாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்ற விஷயம் தெரியலங்க. ரொம்ப எளிமையா நம்ம சப்ஜெக்டுக்குள்ள போயிடலாம், ஏன்னா முக்கியமான சப்ஜெக்ட் தான். ஸோ சப்ஜெக்டுக்குள்ள போகலாம். அப்போ அவங்க கணவர் உயிரை நம்ம எப்படியாச்சும் காப்பாற்றணும், அது என்ன விஷயமா இருந்தாலும் நம்ம வந்து நம்ம கணவரை விட்டுறக்கூடாது அப்படின்னு அந்த பெண்மணி வந்து பாத்தீங்கன்னா சோகத்தோட அந்த ஹாஸ்பிட்டல் விட்டு வெளியே வராங்க. வெளியே வந்தோடனே அவங்க கிட்ட கொஞ்சம் சின்ன காசுல ஒரு டீ கடைக்கு போயிட்டு ஒரு டீயோ ரெண்டு சமோசா வாங்கி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அந்த டீயோ சமோசா வாங்கி அவர் கணவரும் அவங்களும் ரெண்டு பேரும் சாப்பிட்றாங்க. அந்த சமோசாவை நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா நியூஸ் பேப்பர்ல மடிச்சு கொடுப்பாங்க இல்லைங்களா? அப்படி மடிச்சு கொடுக்குற அந்த சமோசாவில அந்த பேப்பர்ல ஒரு நியூஸ் போட்டிருக்கு, மராத்தான் ஓட்டப்பந்தயம் நடக்க போது அந்த ஓட்டப்பந்தயத்துல கலந்துக்கிட்டா அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து காசு வந்து பரிசா கிடைக்கும் அப்படின்னு விஷயம் போடப்பட்டிருக்கு. ஸோ அதை அந்த லதா வந்து பாக்குறாங்க. ஏன் வந்து நாம இந்த மராத்தான் ஓட்டப்பந்தயம் கலந்துக்க கூடாது, இதுல கலந்து நாம ஜெயிச்சோம்னு சொன்னா, நிறைய படத்துல நிறைய சினிமால தான் இந்த விஷயத்த நான் பார்த்திருக்கேன். இந்த விஷயத்த படிக்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா வந்து அறுபத்தெட்டு வயசு பெண்மணி இந்த பேப்பர்ல படிச்சுட்டு நாம ஏன் கலந்துக்க கூடாதுன்னு அவங்க நினைச்சாங்க பாத்தீங்களா? அப்பவே அவங்க ஜெயிச்சிட்டாங்க. தன்னுடைய கணவருக்காக நாம கலந்து இதுல ஜெயிச்சு இதுல காசு வந்தா நாம நம்ம கணவரை உயிரை காப்பாற்ற முடியும் இல்லையா அப்படின்னு நினைச்சாங்க பாருங்க. அப்பவே அவங்க ஜெயிச்சிட்டாங்க. சோ இவங்க அந்த விஷயத்த பாக்குறாங்க. படத்துல தான் நம்ம பார்த்திருப்போம், காதலிக்காக காதலனும், காதலனுக்காக காதலியும், பல்வேறு விஷயத்துக்காக அம்மாக்காக அப்பாக்காக படத்துல பண்ணி நான் பார்த்திருக்கேன். தவிர நிஜத்துல யாரும் பண்ணி பார்த்ததில்ல. நிஜத்துல இந்த லதா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பெண்மணி வந்து பண்ணிருக்காங்க. ஸோ இந்த மராத்தான் ஓட்டப்பந்தயம் நடக்குதுன்னு அந்த விஷயத்துக்கு கேள்விப்பட்டதும் நாம கலந்துக்கலாம்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு இவங்க போறாங்க. ஸோ இந்த லதா என்ன பண்ணாங்க கேட்டீங்கன்னா, அங்கேயே சாலை ஓரமாக ஏழை இளைஞர் இருப்பாங்க, உங்களுக்கு எல்லாருக்குமே நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச கதை தான். ஸோ சாலை ஓரமா எங்கேயோ ஒரு இடத்துல தங்கிடுறாங்க. ஸோ தங்கிட்டு மறுநாள் காலையில தான் இந்த போட்டி. இதை மட்டும் அவங்க கரெக்டாக நோட் பண்ணிட்டாங்க, இடத்த நோட் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த இடத்துக்கு இவங்க போறாங்க. மராத்தான் போட்டி நடக்கக்கூடிய இடத்துக்கு போயிட்டு இவங்க பேரை பதிவு பண்ணி நான் கலந்துக்க போறேன்னு சொல்றாங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய அந்த மராத்தான் போட்டி நடத்தக்கூடியவர்கள் இவங்களை அனுமதிக்கல. ஏன்னு கேட்டீங்கன்னா அங்க எல்லாருமே ட்ராக்ஸ் பேண்ட், விதவிதமான காஸ்ட்லி ஷூஸ், பயங்கர செட்டிங் கூட வந்திருப்பாங்க இல்லைங்களா? ஒரு ஏழை வந்து அதுவும் சேரீல வயசானவங்க, அறுபத்தெட்டு வயசு ஆயிடுச்சு. ஸோ இவங்கள அலோ பண்ணல, அலோ பண்ண முடியாது, சான்ஸே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இவங்க பெரிய ஒரு போராட்டமே நடத்துறாங்க. இவங்களுக்கு கண்டிப்பா அந்த பரிசு தொகை வேணும், ஜெயிக்கிறோமோ இல்லையோ ஒரு வாய்ப்பு இருக்கு, அந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்தலாம், நம்முடைய கணவர் உயிரை நம்ம காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரொம்ப ஃபைட் பண்றாங்க. ஸோ இவங்க ஃபைட் பண்ணதான் என்ன நினைக்கிறாங்கன்னு எல்லாம் நினைச்சிருப்பாங்க. நீங்களா இருந்தாலும் சரி, இந்த வீடியோ பாக்குற நீங்களா இருந்தாலும் சரி, நானா இருந்தாலும் சரி, கண்டிப்பா அறுபத்தெட்டு வயசு ரொம்ப வயசான மாதிரி இவங்க எங்க ஓட போறாங்க, ஏதோ சும்மா வந்து ஒரு விஷயத்துக்காக இவங்க கேக்குறாங்க போல, சரி விடுப்பா விடுப்பா போட்டோம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ரொம்ப யதார்த்தமா நான் சொல்றேன், விடுப்பா போட்டோம் அவங்க என்ன ஓட போறாங்க, சும்மா ரெண்டு ஸ்டெப் போனாங்கன்னா டயர்ட் ஆயிடுவாங்க அப்படின்னு கண்டிப்பா அங்க நடந்திருக்கும். நானா இருந்தாலும் அந்த வார்த்தையை கண்டிப்பா சொல்லியிருப்பேன், மாற்று கருத்தே கிடையாது. நான் மட்டும் அவங்கள ஓட விட்டுருப்பேன் அப்படின்னு சொல்லி பெருமை சேர்த்துக்கூடிய விஷயம் இது கிடையாது. கண்டிப்பா யாரா இருந்தாலும் அவங்க அறுபத்தெட்டு வயசா ரொம்ப தள்ளாதவங்களா இருக்கிறாங்க, இவங்களால ஓட முடியும், ஏதோ போட்டின்னு வந்து கேக்குறாங்க, விடுங்க விடுங்க போட்டோம், காலில் செருப்பு கூட இல்லைங்க. ஆனா இந்த மராத்தான் போட்டியை ஸ்டார்ட் பண்ணதும் இவங்க பேரை பதிவு பண்ணிட்டாங்க. அங்க இருக்கக்கூடிய இளைஞர்களும் ஓடல, யாருமே ஓடல. இந்த அதுவும் சாரி கட்டிட்டு வெறும் காலோட இவங்க காலில் ரத்தமே வர ஆரம்பிச்சிருக்கீங்க. ஆனா இவங்க மின்னல் வேகத்துல இவங்க ஓட ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க சக்திக்கும் மீறி அவங்க ஓடி இருக்காங்க. அவங்களுடைய கணவரை காப்பாற்றியே தீரணும்னு சொல்லிட்டு என்ன அதிசயம் நடந்து என்ன அற்புதம் நடந்ததுன்னு கேட்டீங்கன்னா, இவங்க தான் முதல் பரிசை வாங்கினாங்க. ஸோ உண்மையாவே இந்த பதிவை படிக்கும் போது எனக்கு ரொம்ப உணர்ச்சி பூர்வமா ஆயிடுச்சு. இந்த விஷயத்த நம்ம சொல்லியே ஆகணும். இந்த வீடியோ ஓடுது ஓடலை இதெல்லாம் அப்புறம் பாக்குறீங்க பார்க்கல அப்புறம் யாராச்சும் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா கூட கண்டிப்பா இது உங்களுக்கு பிடிக்கும்.
உண்மையிலேயே நான் போட்ட வீடியோவிலே இந்த வீடியோ தாங்க உண்மையான பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வீடியோன்னு சொல்லலாம், நல்ல கருத்துள்ள வீடியோ. உண்மையா பாத்தீங்கன்னா நான் போட்ட வீடியோலே என்ன வந்து மனபாரப்பட்டு அழ வச்சிச்சின்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா தன்னுடைய வயதான கணவருக்காக வயதான அந்த அம்மா அறுபத்தெட்டு வயசுல மராத்தன் ஓடி முதல் பரிசே வாங்கியிருக்காங்கன்னா பாத்தீங்கன்னா அந்த பரிசு தொகையை எடுத்துன்னு போயிட்டு அவங்க கணவரை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி அவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயம் எப்படி அடுத்த ஸ்டேஜுக்கு போகுதுன்னா, இந்த காசால அவரை காப்பாற்றப்படலை, அவங்க ஓட்ட அந்த மராத்தான் போட்டியில அவங்க முதல் பரிசு வாங்கினதும் அது அங்க இருக்கக்கூடிய செய்தித்தாள், இவங்க எந்த செய்தித்தாளை படிச்சுட்டு இவங்க அந்த மராத்தான் போட்டிக்கு போனாங்களோ அதே செய்தித்தாள் அங்க இருக்கக்கூடிய மீடியா எல்லாத்துலயுமே இவங்க வந்துட்டாங்க. ஸோ வந்த உடனே பாத்தீங்கன்னா எதுக்காக எதுக்காகன்னு கேட்கும்போது, இந்த வயசுல எதுக்காக ஓடினு கேட்கும்போது என்னுடைய கணவரை காப்பாத்துறதுக்காக தான் நான் ஓட்டுன்னு அவங்க பதிவு பண்ணதும் அந்த மகாராஷ்டிரா மாநிலம் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா இந்த விஷயம் தீயா பரவுது. அவருடைய கணவருக்கு தேவையான அந்த உதவி கிடைக்குது, அவர் கணவர் காப்பாற்றப்படுகின்றார். கண்டிப்பா இந்த வீர பெண்மணியை பத்தி நாம பதிவு பண்ணியே ஆகணும். எவ்வளவோ சாதனை சொல்லிட்டேன், இந்த உலகத்துல எவ்வளவு இந்த விஷயம் நடந்துச்சு அந்த விஷயம் நடந்துச்சு, இந்த உலகத்துல இது மட்டும் தான் இருக்கு அது மட்டும் தான் இருக்கு, நிறைய வீடியோ போட்டாங்க. அதெல்லாம் எனக்கு சந்தோஷம் இல்லைங்க. இந்த ஒரு வீடியோ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு பெண்மணி தன்னுடைய கணவரை காப்பாத்துறதுக்காக அறுபத்தெட்டு வயசுல மராத்தன் ஓடி வின் பண்ணி அதன் மூலியமா மகாராஷ்டிரா மாநிலம் முழுவதும் தெரிஞ்சிருக்காங்க. அந்த வீர பெண்மணி நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாவும் தெரியணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு நாங்கள் மேக் பண்ணோம். உங்களை எத்தனை பேருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர் தெரிஞ்சிருக்கலாம், சில பேர் தெரியாம இருக்கலாம். ஸோ கண்டிப்பா இந்த பதிவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த விஷயம் தெரியும்னு சொன்னாலும் தெரியலன்னு சொன்னாலும் இதை ஷேர் பண்ணி விடுங்க, நிறைய பேருக்கு தெரியட்டும். லதா பகவான் காரே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வீர பெண்மணி தன் கணவரின் உயிரை காப்பாற்ற அறுபத்தெட்டு வயசுல மராத்தன் ஓடி வின் பண்ணிருக்காங்க. கண்டிப்பா இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சது மட்டும் இல்லாம ரொம்ப மன வருத்தத்தையும் கொடுக்குங்க. அந்த அளவுக்கு வேதனையான ஒரு பதிவு. இந்த பதிவு படிக்கும் போதே உண்மையாவே எனக்கு உணர்ச்சிவசப்பட்டேன்னு சொல்லலாம். இந்த பதிவை பண்ணும்போது என்னுடைய அம்மா தான் எனக்கு ஞாபகம் வந்துட்டாங்க. ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.